எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது மரவள்ளி கிழங்கை வச்சு கடலைப்பருப்பு சேர்த்து வடை செய்ய போகிறேன். இரநூறு கிராம் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். மரவள்ளி கிழங்கு கடலைப்பருப்பு வடைக்கு மரவள்ளி கிழங்கை தோல் நீக்கி துருவி வச்சுருக்கேன். இப்போது மரவள்ளி கிழங்கு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வடைக்கு கடலைப்பருப்பை அரைச்சிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். கடலைப்பருப்பு மரவள்ளி கிழங்கு வடைக்கு சேர்க்க வேண்டிய பொருட்கள்: பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் பெருங்காயம், நாலு மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், பத்து பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், மல்லித்தழை, கருவேப்பிலை, ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து மரவள்ளி கிழங்கு துருவலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலக்கணும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கணும்.
மரவள்ளி கிழங்கு துருவலை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தி பிசையணும். அப்போ தான் மாவில் நல்லா கலக்கும். மாவு க பிசைஞ்சாச்சு. எல்லாத்துக்கும் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லித்தழை, கடலைப்பருப்பு, மரவள்ளி கிழங்கு துருவல் எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சாச்சு. தயாராக வடை தட்டலாம். எண்ணெய் காஞ்சிடுது, வடை போட்டுக்கலாம். இப்படி கையில் வச்சு லேசாக அழுத்தம் கொடுத்தா வடை அழகாக வந்துடும். மரவள்ளி கிழங்கு சீசன் இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் செய்து பார்க்கலாம். அதனால் எந்தெந்த சீசனில் எது கிடைக்குதோ அதை அதை உபயோகப்படுத்திக்கோங்க. இப்போ வடையை திருப்பி விட்டுக்கிறேன். பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வேகட்டும். வடை வெந்துடுது, எடுத்துடலாம். எண்ணெய் வடியட்டும். கிண்ணத்துல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
மரவள்ளி கிழங்கு கடலைப்பருப்பு சேர்ந்து வடை ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.